அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இறைவணக்கத்துக்காக கூட நமது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். பல நோய்களுக்கு அடிப்படை காரணம் நமது உடல் சார்ந்த தேவைகளை கருத்திற்கொள்ளாமல் உடலை வருத்திக் கொள்வதே. எந்த காரணத்தை முன்னிட்டும் உடலை வருத்திக் கொள்ளக்கூடாது. இறைவணக்கத்துக்காக கூட நமது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செயலை செய்யக்கூடாது. உடலுக்கு வழங்க வேண்டிய தேவைகளை சரியாய் வழங்கிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அப்துல்லாஹ், நீர் பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவெல்லாம் நின்று வணங்குவதாக எனக்கு கூறப்படுகிறதே என்று கேட்டார்கள். நான், ஆம் அல்லாஹ்வின் தூதரே என்றேன். நபி அவர்கள், இனி அவ்வாறு செய்யாதீர். சில நாட்கள் நோன்பு வையுங்கள், சில நாட்கள் விட்டுவிடுங்கள். சிறிது நேரம் தொழுங்கள், சிறிது நேரம் உறங்குங்கள். ஏனெனில் உம் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உமக்கிருக்கின்றன, உம் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கிருக்கின்றன, உம் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கு இருக்கின்றன, உம் விருந்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உமக்கு இருக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நீர் நோன்பு நோற்பது உமக்கு போதுமானதாகும். ஏனெனில் நீர் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் பகரமாக உமக்கு அது போன்ற பத்து மடங்கு நன்மைகள் உண்டு. இந்த கணக்குப்படி இது காலமெல்லாம் நோன்பு நோற்றதாக அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். நான் சிரமத்தை வலிந்து ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் மீது சிரமம் சுமத்தப்பட்டு விட்டது. அல்லாஹ்வின் தூதரே, நான் வலுவுள்ளவனாக இருக்கிறேன் என்று நான் கூறினேன். அதற்கு நபி அவர்கள், தாவூத் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றவாறு நீர் நோன்பு நோற்பீரா? அதை விட அதிகமாக்க வேண்டாம் என்றார்கள். தாவூத் நபியின் நோன்பு எது என்று நான் கேட்டேன். வருடத்தில் பாதி நாட்கள் என்றார்கள். ஒருவன் தூங்காமல் இறைவனை வணங்கி வழிபட போகிறான் என்றால் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறி உடலை வருத்துவதால் இஸ்லாம் அவனை வன்மையாக கண்டிக்கின்றது. இறைவணக்கத்திற்காக உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடாது எனில் இதர தீய காரணங்களான புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவைகளால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்வதை விவரிக்க வேண்டிய அவசியமில்லை. அதுபோல தக்க காரணமின்றி சாப்பிடாமல் இருப்பது, நேரம் தவறி சாப்பிடுவது, தூங்காமை போன்ற அனைத்துக்கும் இந்த செய்தி பொருந்தும். ஏனெனில் இன்றைய மருத்துவ உலகம் பசிக்கும் போது சாப்பிடாமல், போதுமான தூக்கம் இல்லாமல் ஆகியவைதான் பல நோய்களுக்கான காரணம் என்று பட்டியலிடுகிறது. அவ்விரண்டிலும் மனிதன் கவனம் செலுத்துவது நோய்கள் அண்டாமல் வாழ வழிவகுக்கும் என்கிறது. எனவே எக்காரணத்தை கொண்டும் எந்த வகையிலும் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதே இஸ்லாம் கூறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகும்.
இந்த வழிகாட்டலின்படி நடந்தால் இறை நாட்டத்தால் பெருமளவு நோய்களை தவிர்க்கலாம். இஸ்லாம் கூறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் தூய்மைக்கும் ஒரு முக்கிய பங்குண்டு. அனைத்து வித தூய்மைகளை பற்றியும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. பல் துலக்குதல், குளித்தல், ஆடை சுத்தம் மற்றும் சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாமல் சுத்தமாக வைத்திருத்தல் ஆகிய அனைத்தை பற்றியும் இஸ்லாம் எடுத்துரைக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பல் துலக்கி வாய் கொப்பளிப்பதால் வாயினுள் உள்ள பல நுண்கிருமிகள், பாக்டீரியாக்கள் அகற்றப்படுகின்றன. இதன் மூலம் காய்ச்சல், வயிற்று கோளாறு உள்ளிட்ட பல நோய்கள் வருவது தடுக்கப்படுகின்றன. எனவே இஸ்லாம் பல் துலக்குவதற்கு அதிக முக்கியத்துவம் வழங்குகின்றது. பல் துலக்குவது பற்றி அதிகமாக நான் உங்களை வலியுறுத்தியுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பல் துலக்குதல் வாயை சுத்தப்படுத்தும், இறைவனின் திருப்தியை பெற்றுத்தரும் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். நவீன உலகில் காலை எழுந்ததும் பல் துலக்காமல் வாயிலுள்ள கிருமிகளுடன் காபி குடிப்பதை புதிய கலாச்சாரமாகவே வைத்திருக்கின்றனர். இதற்கு பெட் காஃபி என்ற பெயர் வேற. இது அருவருக்கத்தக்க செயலாகும். நகம் வெட்டுதல். அவ்வப்போது நகம் வெட்ட வேண்டும் என்றும் இஸ்லாம் பணிக்கின்றது. காரணம், நகம் நீண்டிருந்தால் அதன் இடைவெளியில் அழுக்குகள் சேரும். உணவு சாப்பிடும் வேளையில் நக அசுத்தத்தையும் சேர்த்து உண்ண வேண்டி வரும். இதுவும் நோயை ஏற்படுத்தும் என்பதால் நகம் வெட்டுதல் அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, இயற்கை மரபுகள் ஐந்தாகும், அல்லது ஐந்து செயல்கள் இயற்கை மரபுகளில் அடங்கும். அவை விருத்த சேதனம் செய்வது, மர்ம உறுப்பின் முடியை களைவது, நகங்களை வெட்டிக் கொள்வது, அக்குள் முடிகளை அகற்றுவது, மீசையை கத்தரித்துக் கொள்வதாகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். திறந்த வெளியில் மலம் கழித்தல், மக்கள் உலவும் பொது நடைபாதைகளில் மலம் கழிப்பதையும் இஸ்லாம் தடுக்கின்றது. அது இறை சாபத்திற்குரிய செயல் என்று எச்சரிக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சாபத்திற்குரிய இரு செயல்களை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் சாபத்திற்குரிய அவ்விரு செயல்கள் என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். மக்களின் நடைபாதையில் அல்லது அவர்களின் ஓய்விடங்களான நிழல்களில் மலம் கழிப்பதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடையளித்தார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். பொது பாதையில் மலம் கழிப்பதால் மக்களுக்குண்டாகும் பாதிப்புகளை விளக்க தேவையில்லை. இவ்வாறு இஸ்லாம் நோய்கள் பரவாமல் இருக்க பல தற்காப்பு மற்றும் சுகாதார நடவடிக்கைகளை முன்னெடுத்து செய்ய பணிக்கின்றது.
மக்கள் ஆரோக்கியத்துடன் வாழ அக்கறை கொண்ட அரசு இவற்றை கவனத்தில் கொண்டு கண்காணித்து சீர் செய்ய வேண்டும். மருத்துவம் செய்யுங்கள். நமது உடலை நோயிலிருந்து பாதுகாக்கும் வகையில் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டாலும் சில நேரங்களில் இறை நாட்டத்தால் நமக்கு நோய்கள் ஏற்படத்தான் செய்யும். அப்போது குறித்த நோய்க்குரிய முறையான மருத்துவத்தை மேற்கொள்ள வேண்டும். நோய்க்கான காரணிகளை தவிர்க்கும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அறிவுறுத்துவதுடன் நோய் ஏற்பட்டால் அதற்கான மருத்துவ சிகிச்சை செய்வது அவசியம் எனவும் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. இதை அறியாத சில மூடர்கள் நோய் ஏற்பட்டால் மருத்துவம் செய்ய மாட்டேன் என்று கூறி முறையான மருத்துவத்தை புறக்கணித்து மூடத்தனமான நடக்கின்றனர். இந்த தவறான கொள்கை கொண்டவர்கள் தங்களுக்கு ஏதேனும் நோய் ஏற்பட்டால் முதலில் அவர்கள் நாடுவது தாயத்து, தகடு போன்ற இணை வைப்பு கலாச்சாரம் ஆகியவற்றைதான். அல்ஹம்து சூராவை தண்ணீரில் எழுதி அதை குடிப்பது போன்ற குரான் கூறாத மூட நம்பிக்கை சார்ந்த செயல்கள் சமுதாய மக்களிடையே வேரூன்றவும் இந்த தவறான போக்குதான் காரணம். இது போன்ற அறியா மக்களை வைத்து காசு பார்க்கும் கும்பலும் நம்மிடையே உள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. இது முற்றிலும் தவறான நம்பிக்கையாகும். மனிதனுக்கு நோய்கள் ஏற்படும் போது மருத்துவம் செய்வதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துவதை பின்வரும் செய்திகளில் அறியலாம். அல்லாஹ்வின் அடியார்களே, மருத்துவம் செய்யுங்கள். எந்த நோயையும் அதற்குரிய மருந்தில்லாமல் அல்லாஹ் இறக்கவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எல்லா நோய்க்கும் அல்லாஹ் பூமியில் நிவாரணத்தை அருளி இருக்கின்றான் என்றும் அதை நாம் தேடி பெற்று சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் எனவும் நபிகளார் வலியுறுத்துகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணியை அருளாமல் இறக்குவதில்லை. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் நிவாரணம் ஒன்று உண்டு. நோய்க்குரிய நிவாரணம் சரியாக அமைந்துவிட்டால் வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வின் அனுமதியால் குணம் ஏற்படும். இதை ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.